நாம வாழ்ற இந்த உலகத்திலே அதிக விலைக்கு விற்கப்பட்ட பசு, அதாவது நாம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய பாலை கொடுக்கக்கூடிய பசுமாடு, அதாவது இந்த உலகத்திலே அதிக விலைக்கு இந்த பசுமாடு தான் விற்றிருக்காங்க. ஸோ அதிக விலைக்கு விலை போன ஒரு பசுமாடு சொன்னா அது இந்த பசுமாடு தான். ஸோ அது மாதிரியான அந்த பசுமாடை பத்தின முழு தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்திலே மிகவும் அதிக விலைக்கு விற்கப்பட்ட பசுமாடு பத்தின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழ்ற இந்த உலகத்துல பால் ஒரு இன்றியமையாத உணவா பார்க்கப்படுது. ஸோ சின்ன குழந்தை, ஆஹ் மனிதர்கள் பிறக்கக்கூடிய சிறு குழந்தைகள்ல இருந்து பல விலங்குகள், ஆஹ் பல்வேறு தரப்பட்ட விலங்குகள் வந்து பாத்தீங்கன்னா அதோட தாய்ப்பால், அதாவது ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு தாய்ப்பால், அது போல மனிதர்களும் தாய்ப்பால் சொல்லுவாங்க. ஸோ எல்லா அனிமல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பால் கொடுக்கும். இதுல குறிப்பா நம்ம சொல்லணும்னு கேட்டீங்கன்னா மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய பால், பெரும்பாலான பால் வந்து பாத்தீங்கன்னா எந்த பால்னு கேட்டீங்கன்னா அது பசு பாலை தான் வந்து அதிகப்படியா மனிதர்கள் பயன்படுத்துவாங்க. பல்வேறு தரப்பட்ட விலங்குகள் பாலை வந்து மனிதர்கள் பயன்படுத்தினாலும் பசுவின் பால் தான் உலக அளவுல பார்க்கும்போது அதிகமா பயன்படுத்தக்கூடிய பாலா பார்க்கப்படுது. சோ இது போல நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நமக்கு அதிகமா பயன்படக்கூடிய பாலை தரக்கூடிய பசுமாடு. சோ இந்த பசுமாடுகளே இந்த உலகத்திலே அதிகப்படியா விலைக்கு போன பசுமாடு எதுன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு இந்த பசுமாடு வந்து ஏலம் போயிருக்கு. இந்த பசுமாட்டோட பேர் வந்து பாத்தீங்கன்னா பெட்டினா நைன்டீன் எஃப் ஃபைவ் ஏ, அதாவது பாத்தீங்கன்னா மாரா மோவிஸ். மாரா மோவிஸ் சொல்லக்கூடிய நீங்க பாக்குற இந்த பசுமாடு தான் கிட்டத்தட்ட நாலு மில்லியன் டாலர், அதாவது நம்ம இந்திய மதிப்புல முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு விற்று உலக சாதனை புத்தகத்துல வந்து இடம் பெற்றிருக்கு. சோ இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஆயிரத்தி நூறு கிலோ எடை கொண்ட மாடாக பார்க்கப்படுகின்றது. இந்த பிரம்மாண்ட தோட்டத்தை நீங்க பார்க்கும் போதே தெரியும், உண்மையாவே இது அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு பசுமாடு தான். இந்தியாவில கூட பாத்தீங்கன்னா பசுக்களை தெய்வமா வழிபடுறாங்க. பசுபாலை அதிகமா நுகர்வு செய்யக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடுன்னு கேட்டா அது இந்தியான்னு சொல்லலாம். அதுல மாற்று கருத்தே இல்லை. இது இந்தியாவுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சைனா, அமெரிக்கா, இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பசு மாட்டோட பாலை தான் அதிகப்படியா ஏற்றுமதி செய்யறாங்க. அதிகப்படியா அங்க இருக்கக்கூடிய மக்களும் பயன்பாட்டுல வச்சிருக்காங்க. இருக்கக்கூடிய இந்த பசு மாடுகளே உண்மையா பார்த்து இந்த வியப்பான அந்த சம்பவத்தை படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த உலகத்திலேயே அதிக விலை கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு கோடிங்க. ஒரு சாதா ஒரு பசு மாடு முப்பத்தெட்டு கோடி ரூபான்றது எவ்வளவு பெரிய ஒரு அமௌண்ட். ஸோ முப்பத்தெட்டு கோடி ரூபாய் இந்த பசு மாடை வந்து வித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆஹ் உலகத்துல இருக்கிற பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பசு மாட்டுகளோட ஆஹ் வளத்தை வந்து அதிகப்படுத்திக்கணுன்றதுக்காக நாம சொன்ன இந்த மாரோ மோவிஸோட ஆஹ் கருமுட்டைகள் முட்டைகளை வந்து பாத்தீங்கன்னா அதையும் வாங்குறாங்க. வாங்கி அவங்களுடைய பசு மாடுகளோட ஆஹ் வளர்ச்சி வந்து அதிகப்படுத்திக்கணுன்றதுக்காக வாங்குறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் டாலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதோட முட்டைகளை வந்து விற்கிறாங்க, செல்களை. இது நம்ம இந்திய மதிப்புல பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய், அதாவது ஒரு ஒரு முட்டை கருமுட்டை வாங்குறீங்க சொன்னா ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி அதோட ஆஹ் முட்டையை வாங்கி தங்களுடைய மாட்டோட ஆஹ் இதுல செலுத்தி அதை வந்து பாத்தீங்கன்னா டெவலப் பண்றாங்க. ஸோ வளத்தை வந்து அதிகப்படுத்திக்கிறாங்க. ஸோ அந்த மாரா மோவிஸ் பசுவை போல பசுக்களை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக இதை செலவு பண்றாங்க சொல்றாங்க. இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இந்த குறிப்பிட்ட பசு மாடு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுது. இது மட்டும் இல்லாம அதோட முட்டைகள் ஆஹ் ரெண்டு கோடி ரூபாய் அப்படி நம்ம இந்திய மதிப்பு ரெண்டு கோடி ரூபாய் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஆஹ் விலை உயர்ந்த பசு மாடுகளை கொண்ட நாடா வந்து பார்க்கப்படுது. இதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாரா மோவிஸ் மாடு என்ன சிறப்பான விஷயம் கேட்டீங்கன்னா, குளிர்காலத்திலும் அதிக வெப்பமான காலத்தில், அதாவது எந்த கால சூழ்நிலையிலும் இதால இனப்பெருக்கம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த மாட்டோட மிகப்பெரிய சிறப்பம்சம். ஏன்னா சில மாடுகள் பாத்தீங்கன்னா குளிர்காலத்துல வந்து கன்றுகள் ஈனாது, சில மாடுகள் வெயில் காலத்துல கன்றுகள் ஈனாது, சில மாடுகள் வந்து ரெண்டுத்துலயும் வந்து அந்த மாதிரி விஷயத்தை செய்யாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாடு மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாரா மோவிஸ் இந்த பசு வந்து பாத்தீங்கன்னா எந்த காலகட்டத்திலும் கன்றுகளை ஈனும், பால் வந்து உற்பத்தியை கொடுக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் இது ஒரு மிகப்பெரிய சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் இந்த உலகத்திலே அதிகப்படியான விலைக்கு விற்கப்பட்ட பசுவா இந்த மாரா மோவிஸ் பசு இருக்கின்றது. சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே அதிகப்படியாக விலைக்கு விற்கப்பட்ட அந்த மாரா மோவிஸ் மாட்டை பத்தின பசுவை பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டாமலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த பதிவை தெரிஞ்சு நினைச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.